2004ஆம் ஆண்டு விடுதலை புலிகளை தான் தான் பிரித்தேன் என்று கூறியிருந்தால் அதற்கான அங்கீகாரத்தை 2005ஆம் ஆண்டு தேர்தலில் விடுதலை புலிகள் அவரை பகிஷ்கரிக்குமாறு கூறியிருந்தார்கள். பிறகு என்னத்துக்கு மற்ற கரை எங்களுக்கு? ஆகவே அவ்வாறான ஒரு மக்களை பிரித்து ஆளுகின்றவரை நாங்கள் வாக்களிக்க போகின்றோமா, அல்லது ஒவ்வொரு கட்டத்திலும் நல்லாட்சி தொடக்கம் தொடர்ச்சியாக ஏமாற்றி வருகின்ற அந்த ஜனாதிபதிக்கு நாங்கள் வாக்களிக்க போகின்றோமா என்பதை தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும்.
தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் ஒரு 80-85 வீதமான வாக்குகளை இந்த பொது வேட்பாளர் என்ற இந்த நாங்கள் சொல்லுகின்ற இந்த வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலம் தமிழ் தேசிய இனப்பிரச்சினை ஒரு எரியும் பிரச்சினை என்பதை விட இலங்கை தீவு தமிழ் தேசிய இனப்பிரச்சினையை தீர்க்காமல் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல முடியாதென்ற செய்தியை உரத்து இலங்கை தீவுக்கும் இலங்கை தீவின் மீது செல்வாக்கு செலுத்துகின்ற பிராந்திய உலகளாவிய சக்திகளுக்கும் நாம் கூற முடியும்.
தமிழ் கட்சிகளும் பொது அமைப்புகளும் இணைந்து பொது வேட்பாளரை அறிவித்திருக்கின்றார்கள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பானா அரியநேத்திரன் அவர்களை பொது வேட்பாளராக இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றன சிவில் தரப்பும் கட்சிகளும் இணைந்து. தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருக்கின்ற அரியநேத்திரன் தமிழரசு கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா? அதுபோன்ற கருத்துக்களும் சமூக வலைதளங்களில் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. உண்மையில் பொது வேட்பாளரை அறிவிக்கின்ற நிகழ்வு எந்தளவு தூரம் ஒரு ஆரவாரமான நிகழ்ச்சியாக இருந்திருக்க வேண்டும்? அந்த பொது வேட்பாளர் அறிவிப்பு ஏன் மக்கள் திரட்சியற்று, ஆதரவாளர்களுடைய திரட்சியற்று தனியாக ஒரு ஊடக சந்திப்பினூடாக மட்டும் வெளியீடு செய்யப்பட்டது? இதே போன்ற ஒரு நிலைதான் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடுகின்ற பொழுதும் ஏற்படுமா? பொது வேட்பாளர் முக்கியமல்ல, பொது கொள்கைதான் முக்கியம் என்றால் இதுவரை அந்த கொள்கை என்ன என்று முன்வைக்கப்படவில்லை. அந்த கொள்கையை அனைவரும் ஏற்றுக்கொள்வார்களா? இது தொடர்புதான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் சிவில் தரப்புகளும் தமிழ் கட்சிகளும் இணைந்து பொது வேட்பாளராக மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரனை அறிவித்திருக்கின்றார்கள். சாதாரணமான ஒரு ஊடக சந்திப்பின் ஊடாக பொது வேட்பாளர் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றார். பொது வேட்பாளர் என்ற விவகாரம் மிகப்பெரிய ஒரு ஆரவாரமான நிகழ்வாக தமிழ் மக்களினுடைய ஒற்றுமையை திரட்சியை வெளிப்படுத்தும் விதமாக மிகப்பெரிய ஒரு மக்கள் கூட்டத்துடன் பொது வேட்பாளர் அறிமுக நிகழ்ச்சி இடம்பெறவில்லை. பொது வேட்பாளர் அறிமுக நிகழ்ச்சி என்பது மக்கள் திரட்சியை காட்டவில்லை என்பதும், இதுவரை காலமும் பொது வேட்பாளர் தொடர்பில் பேசிக்கொள்ளப்பட்டாலும் மிகப்பெரிய ஒரு மக்கள் திரட்சியான கூட்டத்தினை அதனை முன்னெடுக்கின்றவர்கள் முன்னெடுக்கவில்லை. தென்னிலங்கை வேட்பாளர்கள், தென்னிலங்கை கட்சிகள் வடகிழக்கில் தங்களுடைய பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்றார்கள். வீதியோரங்கள் புல்லா அவர்களுடைய பிரச்சாரங்களுக்கான அடிப்படை துண்டு பிரசுரங்களை காணக்கூடியதாக இருக்கின்றது, சுவரொட்டிகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே பொது வேட்பாளராக ப. அரியநேத்திரனை முன்வைத்திருக்கின்ற இந்த சிவில் தரப்புகளும் கட்சிகளும் அதற்கான ஒரு பிரச்சார யுக்தியை செயற்படுத்தாமல் சாதாரண ஒரு ஊடக சந்திப்பாக இந்த நிகழ்வை முன்வைப்பதன் ஊடாக இதனுடைய நம்பிக்கை என்பது கேள்விக்குட்படுகின்றது. குறிப்பாக மக்கள் இந்த விடயத்தினை மிகப்பெரிய ஒரு பிரச்சாரமாக, மிகப்பெரிய ஒரு அறிவிப்பாக இதுவரை பார்க்கவில்லை. இன்று பொது வேட்பாளருடைய அறிவிப்பு இடம்பெறும் என்றது தனிய பொது வேட்பாளர் அறிமுக நிகழ்வாக கூட இருந்திருக்கின்றது. ஆனால் மக்களுடைய ஒன்றிணைவு இல்லாமல் இருப்பது ஒரு பலவீனமான ஒன்றாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பொது வேட்பாளர் என்பவர் கொள்கை அடிப்படையிலேயே முன்னிறுத்தப்படுகின்றார். இங்கு கொள்கைதான் முக்கியமானது, பொது வேட்பாளர் முக்கியமில்லை என்ற கருத்துக்களை இன்றைய ஊடக சந்திப்பில் வெளியிட்டிருந்தார்கள். கொள்கை என்ன, பொது வேட்பாளருடைய கொள்கை என்ன? குறிப்பாக வெளிநாட்டு தூதுவராலயங்களை, வெளிநாடுகளை சந்திக்கின்ற பொழுது தமிழ் மக்களிடத்தும் ஒற்றுமை கிடையாது. ஒற்றுமையாக ஒரு விடயத்தினை அவர்கள் முன்வைக்கின்ற பொழுது அது தொடர்பில் சர்வதேச ரீதியில் எங்களுடைய அழுத்தத்தை இலங்கைக்கு கொடுப்பது அல்லது எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பது என்பது சுலபமான ஒன்றாக இருக்கும் என்ற காரணத்தினால்தான் பொது வேட்பாளர் ஒரு பொது கொள்கையை முன்வைக்கப் போகின்றார்கள். அந்த பொது கொள்கை தமிழ் மக்களுடைய கொள்கையாக இருக்கும். அதுதான் தமிழ் மக்களின் பொது வேட்பாளர் என்ற அடிப்படையின் பிரதான காரணமாக குறிப்பிடப்படுகின்றது. எனினும் அந்த பொது வேட்பாளருடைய கொள்கை என்ன என்பது தொடர்பில் இதுவரை குறிப்பிடப்படவில்லை. பொது வேட்பாளர் தமிழ் தேசிய நிலைப்பாட்டிலிருந்துதான் அந்த கொள்கையை முன்வைப்பார் என்று கூறப்பட்டாலும் அந்த பொது வேட்பாளருடைய கொள்கை நிலைப்பாடுகளில் கட்சிகளுக்கிடையில் பல்வேறு பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. குறிப்பாக தமிழரசு கட்சி இதுவரை பொது வேட்பாளருக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கவில்லை. தமிழரசு கட்சியைச் சேர்ந்த இருவர், ப. அரியநேத்திரன் மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa, இவர்கள் இருவரும் தான் பொது வேட்பாளருக்கான இறுதி தேர்வில் இருந்தார்கள். ஆகவே தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள்தான் பொது வேட்பாளருக்கான தெரிவில் மிக முக்கிய பங்கை ஆற்றியிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி இதுவரை உத்தியோகபூர்வ தீர்மானத்தை எடுக்கவில்லை. ஆனால் ப. அரியநேத்திரன் பொது வேட்பாளராக களமிறங்குவாராக இருந்தால் கட்சி ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலான சில கருத்துக்களை தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் சமூக ஊடகங்களில் பதிவிட்டு வருகின்றார்கள். ஆகவே தமிழரசு கட்சியிலிருந்து ப. அரியநேத்திரன் முற்று முழுதாக நீக்கப்படுவாரா அல்லது எதிர்வரும் மத்திய குழு கூட்டத்தில் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தமிழரசு கட்சி எடுக்குமா என்பது தொடர்பில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் பொது வேட்பாளருடைய கொள்கை நிலைப்பாடும் அந்த கொள்கை அறிவிப்பு என்பது, குறிப்பாக பொது வேட்பாளருக்கான தேர்தல் விஞ்ஞாபன அறிவிப்பானது வடகிழக்கிலிருந்து அதிக மக்கள் கூட்டத்தை ஒன்றிணைத்து கூட்டியதாக இருக்க வேண்டும், மிகப்பெரிய ஒரு மக்கள் திரட்சியை காட்டுவதாக இருக்க வேண்டும்.
இன்றிலிருந்து பொது வேட்பாளர் தொடர்பில் அதிகளவு பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும். தனிய குறிப்பிட்ட சில நபர்கள் பேசியோ குறிப்பிட்ட நபர்கள் ஊடக சந்திப்புகளை வைத்து அதற்கான பிரச்சாரத்தை முன்னெடுக்க முடியாது. இதுவரை காலமும் பொது வேட்பாளர் விவகாரம் ஊடகங்களில் பேசப்பட்டாலும் அந்த பிரச்சாரத்தின் பயனாக எத்தனை வாக்குகள் கிடைக்கும் என்பது இங்கிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. ஆகவே பொது வேட்பாளரை முன்வைக்கின்றவர்கள், பொது வேட்பாளரை தெரிவு செய்தவர்கள் அதற்குரிய பிரச்சாரத்தை மிக முக்கியமாக முன்னெடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் முன்வைக்கின்ற கொள்கையை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பின்னர் தென்னிலங்கை கூறும். ஆகவே தமிழ் மக்கள் சமஷ்டியை கேட்கவில்லை, அல்லது தமிழ் நீங்கள் வைக்கின்ற தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் எந்த வகையிலும் தொடர்பு இல்லை. தமிழ் மக்கள் இலங்கையர்களாக ஒற்றையாட்சிக்குள் வாழ்வதற்கு தயார் என்ற செய்தியை தான் இந்த ஜனாதிபதி தேர்தலினூடாக சொல்கின்றார்கள் என்று தென்னிலங்கையைச் சேர்ந்த அனைவரும் குறிப்பிடுவார்கள். தமிழ் தேசியவாதிகள் தமிழ் மக்களிடம் பிரிவினையை உருவாக்குகின்றார்கள், இலங்கையில் பிரிவினையை உருவாக்க முயற்சிக்கின்றார்கள் என்ற கருத்துக்களை எல்லாம் சிங்கள தேசியவாதிகள் முன்வைப்பதற்கு ஆரம்பிப்பார்கள். ஆகவே இந்த விடயத்தில் நீங்கள் பொது வேட்பாளரை அறிவித்து பொது வேட்பாளருக்கான தேர்தல் பிரச்சாரம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். பொது வேட்பாளர் அறிமுக நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற்றது. டெலோ கட்சியினுடைய தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் அந்த நிகழ்வுக்கு வருகை தரவில்லை. அதே போன்று புளட் கட்சியினுடைய தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தனும் அந்த நிகழ்வுக்கு வருகை தரவில்லை. ஆனால் அந்த கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்கள் அந்த இடத்தில் இருந்தார். ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு என்பது இந்த பொது வேட்பாளர் விவகாரத்துக்கு இல்லை என்ற ஒரு தோரணை தான் இருக்கின்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்த பொது வேட்பாளருடன் இணைந்து நிற்கின்றார்கள். அதே நேரம் இவர்களுக்கு மக்கள் ஆதரவு இல்லை என்ற ஒரு விமர்சன ரீதியிலான கருத்துக்களும் ஒன்று. ஆகவே டெலோவும் புளட்டும் இந்த விடயத்திலிருந்து சற்று பின்வாங்குகின்றனவா, அல்லது இந்த அறிமுக நிகழ்வில் அவர்கள் ஏன் கலந்து கொள்ளவில்லை? தென்னிலங்கைக்கு மிக தெளிவாக இந்த பொது வேட்பாளர் விவகாரம் என்பது சொல்லப்படாமல் மறைக்கப்படுகின்றதா? பொது வேட்பாளர் என்ற விவகாரத்தை முன்வைத்து விட்டோம், அதனால் நாங்கள் ஒரு வேட்பாளரை அறிவிப்போம் என்ற அடிப்படையில் தான் இந்த விடயங்கள் முன்னகர்த்தப்படுகின்றதா? உண்மையில் தமிழ் தேசியத்தின் மீது ஈர்ப்பு கொண்ட பல மக்கள் இந்த பொது வேட்பாளர் தொடர்பில் கவனம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் கூறப்போகின்ற செய்தி என்ன? பொது வேட்பாளர் எந்த வகையில் தெரிவு செய்யப்பட்டார் என்பதும் இங்கிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. அதற்கு மிக முக்கியமானது, கிழக்கைச் சேர்ந்த பெண் ஒருவர்தான் வேட்பாளராக இருப்பார் என்று கூறப்பட்டது. அதன் பின்னர் பரிசீலிக்கப்பட்ட இரண்டு பேர்கள் என்பது வடக்கைச் சேர்ந்த ஒருவர், கிழக்கைச் சேர்ந்த ஒருவர்.
அதே நேரம் அரசியலில் ஈடுபடாத ஒருவர் பொது வேட்பாளராக இருக்க வேண்டும், அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நேரடியாக போட்டியிடக்கூடாது போன்ற பல்வேறு விடயங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுதைய நிலைமை என்ன? அரியநேத்திரன் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட முடியுமா, போட்டியிட முடியாதா? இது தொடர்பில் பல்வேறு கேள்விகள் இருக்கின்றது. அது தொடர்பில் தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைக்கின்ற கட்சிகள் ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வருவார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
உண்மையிலே எனக்கு முன்பு கூறிய பிரமுகர்கள் தெளிவாக கூறியிருந்தார்கள், நான் வெறும் அடையாளம், அதாவது ஒரு தமிழ் தேசியத்தான் அதில் இருக்கின்றது. அந்த தமிழ் தேசியத்துக்காக குறியீடாக மாத்திரம்தான் நான் இருப்பேனே தவிர நான் ஒரு ஸ்ரீலங்கா சோசலிச குடியரசின் ஜனாதிபதியாக வருவதற்கு அல்ல. மாறாக ஈழ மண்ணிலே இருந்து எமது மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு பல் நெடுங்காலமாக தொடர்ச்சியாக உரிமையற்ற ஒரு இனமாக இருக்கின்றார்கள். எங்களுக்கான ஒரு உரிமை கிடைக்க வேண்டும் என்பதை சர்வதேசத்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் வலியுறுத்துகின்ற ஒரு தேர்தலுக்கு ஒரு அடையாளமாக மாத்திரம் நான் அந்த தேர்தலிலே வேட்பாளராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். எனது பணி என்பது செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி வரை இருக்கும் என்பதையும் நான் கூறிக்கொள்கின்றேன். அதற்கு பிற்பாடு வருகின்ற பணிகளை எமது கட்டமைப்பு முன்னெடுக்கும். அவர்களுக்காக நான் அந்த பணியை இந்த தேர்தலில் ஒரு வேட்பாளராக நிறுத்தப்படும் என்பதற்காக மாத்திரம் நான் இதிலே ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். இதுதான் எனது உண்மையான நிலைப்பாடு. ஸ்ரீலங்காவின் தேர்தல் சட்டம் என்பது ஒரு மனிதர் அதிலே கேட்க வேண்டும், மனிதர் பெயர் அங்கே வர வேண்டும். அதுக்காக அந்த மனிதராக என்ற பெயர் அதிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவுதான் அதிலே போடப்பட்டிருக்கிறது. ஆகவே நான் வாக்குறுதி தருவதற்கோ வாக்குறுதி தந்து அபிவிருத்தி செய்ய போகிறோம் என்பதற்கோ அல்லது பொருளாதாரத்தை மீட்சி கொண்டு செல்வோம் என்பதற்காக நான் அந்த தேர்தலிலே போட்டியிடவில்லை. போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர்கள் 3 பேர் இருக்கின்றார்கள். இப்பொழுது நாமல் ராஜபக்ச, நான் பிரதான வேட்பாளரை மாத்திரம் சொல்லுகின்றேன். இந்த 4 வேட்பாளர்களிலே நாங்கள் பார்க்கின்ற போது இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் அவரே கூறுகின்றார், 2004ஆம் ஆண்டு விடுதலை புலிகளை பிரித்ததற்கு மூல காரணமாக இருந்தவர் நான் என்று கூறுகின்றார். அதை அங்கீகரித்து கருணா என்கின்றவர் அங்கு பேசுகின்றார். மஹிந்த ராஜபக்ச அவர்கள் என்னை பிரிக்கவில்லை, இவர்தான் என்னை பிரித்தார் என்று புகழாரம் கூறுகின்றார். அந்த 2004ஆம் ஆண்டு விடுதலை புலிகளை பிரித்தவர் என்று கூறியது போன்று 2005ஆம் ஆண்டு முதலாவது தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் வந்தபோது விடுதலை புலிகள் அதை பகிஷ்கரிக்குமாறு கூறியிருந்தார்கள். பலர் பல்வேறுபட்ட விமர்சனங்களை கூறியிருந்தார்கள். அதற்கான விடையை ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கின்றார். அதிலே நீங்கள் அறிந்திருப்பீர்கள், 2004ஆம் ஆண்டு விடுதலை புலிகளை தான் தான் பிரித்தேன் என்று கூறியிருந்தால் அதற்கான அங்கீகாரத்தை 2005ஆம் ஆண்டு தேர்தலில் விடுதலை புலிகள் அவரை பகிஷ்கரிக்குமாறு கூறியிருந்தார்கள். பிறகு என்னத்துக்கு மற்ற எங்களுக்கு? ஆகவே அவ்வாறான ஒரு மக்களை பிரித்து ஆளுகின்றவரை நாங்கள் வாக்களிக்க போகின்றோமா, அல்லது ஒவ்வொரு கட்டத்திலும் நல்லாட்சி தொடக்கம் தொடர்ச்சியாக ஏமாற்றி வருகின்ற அந்த ஜனாதிபதிக்கு நாங்கள் வாக்களிக்க போகின்றோமா என்பதை தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும். இரண்டாவதாக இருக்கின்றவர் சஜித் பிரேமதாச அவர்கள். சஜித் பிரேமதாச அவர்கள் நல்லாட்சி காலத்தில் என்ன செய்தார்? புத்த சாசன அமைச்சராக இருந்து 1000 பாஞ்சாலைகளை வடகிழக்கிலே அமைப்பதற்காக அங்கீகாரம் கொண்டு வந்தார். இன்று அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறானவருக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டுமா? மூன்றாவதாக இருக்கக்கூடியவர் அனுர குமார திசாநாயக்க அவர். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் 22 பேர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த போது இந்த வடகிழக்கு இணைந்த வடகிழக்கை பிரிப்பதற்கு துணையாக இருந்தது என்பது ஒரு விடயம். இறுதி யுத்தத்திலே அவரும் இளைஞர்களை பயிற்சி கொடுத்தார் என்ற விடயம் இருக்கின்றது. ஆகவே அவ்வாறு அவரை ஆதரிக்கப் போகின்றோமோ? இல்லை, மஹிந்தவின் புதல்வர் வந்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச அவர்கள். நாமல் ராஜபக்ச அவர் என்ன கூறுகின்றார்? எங்களல்ல ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் 13வது அதிகார பகிர்வை தருவேன் என்று இதே யாழ் மண்ணிலே கூறிய விட்டு வந்ததற்கு அவர் கொழும்பிலே ஒரு அறிக்கை பெற்றிருந்தார். நான் அவ்வாறு தருவதற்கு உடவும் மாட்டேன், தரவும் மாட்டேன், நான் வடக்கில் ஒரு கதை தெற்கில் ஒரு கதை கதைப்பவன் அல்ல என்று அவர் அங்கே இனவாதம் பேசுகின்றார். அவ்வாறானவர்களுக்கு நாங்கள் தமிழ் மக்கள் வாக்களிக்க போகின்றோமா? சிந்திக்க வேண்டிய விடயம். ஆகவே என்னை பொறுத்த மட்டில் நான் ஒரு குறியீடாக தமிழ் தேசிய கொள்கையை தொடர்ந்து இங்கே 50,000 மாவீரர்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம், 3 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை இழந்திருக்கின்றோம். உரிமையற்ற ஒரு இனமாக இருக்கின்ற போது இன்னும் நாங்கள் ஏமாந்து ஏமாந்து 8 வேட்பாளர் 8 ஜனாதிபதிகளை ஏமாந்ததுக்கு பிறகு இன்னும் நாங்கள் பேரம் பேசப் போகின்றோம் என்றால் இதை கேட்கின்றவர்கள் நாங்கள் என்ன மடையர்களா? இதை நீங்கள் சிந்திக்க வேண்டும், தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும். இதற்காகத்தான் நாங்கள் இந்த இவர்களின் முடிவை நான் ஏற்றிருக்கின்றேன், நான் கொள்கை வாரியாக ஏற்றிருக்கின்றேன்.
6 மாதங்களாக இது தொடர்பாக 10 எழுத்தாளர்கள் நிறையவே எழுதியிருக்கிறார்கள். நாங்கள் நிறையவே பேசியிருக்கிறோம் தொலைக்காட்சியில், பொதுவெளியில். ஆகவே இந்த பிரச்சாரம் என்பது ஒரு என்னென்று சொல்றது, ஒஃபிஷியலாக உத்தியோகபூர்வமான முறையில் மிக விரைவாக ஆரம்பிக்கப்படும். மட்டக்களப்பில், யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த பிரச்சார வேலைகள் என்பது ஆரம்பிக்கப்படும். ஆகவே இந்த பிரச்சாரம் நிச்சயமாக தமிழ் மக்களினுடைய அரசியல் தீர்வுகளை கொண்டு வருவதற்கு ஒரு நகர்வை ஏற்படுத்துவதற்கான முறையில் அந்த வெற்றியை தமிழ் மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆகவே இது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் தமிழ் மக்களினுடைய அந்த அரசியல் உரிமைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலான ஒரு விடயத்தை அது சர்வதேச வெளிக்கு கொண்டு செல்வதற்கு நிச்சயமாக இது மிக பெருமளவிலான உதவிகளை செய்யும். ஆகவே பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், யூடியூப் விற்பனர்கள் அனைவரும் இதற்காக ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
தமிழ் பொது வேட்பாளர் என்பது தமிழ் பொது நிலைப்பாடு. தமிழ் பொது நிலைப்பாடு என்பது தமிழ் தேசிய நிலைப்பாடு. தமிழ் தேசிய நிலைப்பாடு என்பது தாயகத்தின் ஒருமைப்பாட்டை கட்டிக்காப்பது. அந்த அடிப்படையில் தாயகத்தின் ஒருமைப்பாட்டை கட்டிக்காக்கும் நோக்கத்தோடு கிழக்கிலிருந்து ஒரு வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்.
தமிழ் மக்கள் இன்றைக்கு பல கூறுகளாக சிதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு பின்னணியில் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பலமான ஐக்கியத்தை கட்டியெழுப்பும் நோக்கத்தோடு அதன் குறியீடாக கிழக்கிலிருந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார்.
கிழக்கு தமிழ் மண்ணில்.
கிழக்கு தமிழ் மண்ணிலிருந்து தமிழ் பொது வேட்பாளர் என்கிறவர் ஒரு குறியீடு. அது ஒரு நபரை குறிக்காது, அது ஒரு நபரை குறிக்காது, அது கொள்கை. தமிழ் மக்கள் எப்பொழுதும் கொள்கைக்கு வாக்களித்திருக்கிறார்கள். காலாகாலமாக தமிழ் மக்கள் கொள்கைக்கு வாக்களித்திருக்கிறார்கள். கடந்த நூற்றாண்டு முழுவதிலும் தமிழ் மக்கள் கொள்கைக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் கொள்கை ரீதியாக அவர்கள் தேர்ந்தெடுத்த தலைவர்களையே பின்னர் அவர்கள் கொள்கைகளிலிருந்து சறுக்கும் பொழுது அவர்களை தோற்கடித்திருக்கிறார்கள். மிகப்பெரிய தலைவர்களை எல்லாம் அவ்வாறு தோற்கடித்திருக்கிறார்கள். எனவே தமிழ் மக்கள் எப்பொழுதும் கொள்கைக்கு வாக்களிப்பார்கள். அவர்களை ஒன்று குவித்தால் அவர்கள் கொள்கைக்கு வாக்களிப்பார்கள். இன்றைக்கு தன் பலம் எதுவென்று தெரியாமல் சிதறி கிடக்கும் தமிழ் மக்களை ஒன்றிணைக்கும் நோக்கத்தோடு தான் தமிழ் பொது வேட்பாளர் என்ற அந்த எண்ணக்கரு முன்வைக்கப்பட்டது. தமிழ் பொது வேட்பாளர் என்பவர் தமிழ் வாக்காளர்களை, தமிழ் மக்களை பொறுத்தவரையிலும் அவர்களை ஒரு புள்ளியில் மையப்படுத்தி ஒன்றிணைப்பவர். அதே நேரம் வெளியுலகத்துக்கு அவர் தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சினையை அது இப்பொழுதும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை வெளிப்படுத்துகின்றவர். இனப்பிரச்சினை இப்பொழுதும் ஒன்று. ஆயுத மோதல்கள் முடிவுக்கு வந்த பின்னரும் கடந்த 15 ஆண்டுகளில் அது தீர்க்கப்படவில்லை. அதற்கு தீர்வு தேவை. இதில் தலையிட்ட அனைத்துலக மற்றும் பிராந்திய சக்திகள் இந்த பிரச்சனையை தீர்க்க தவறியிருக்கின்றன என்ற அடிப்படையில் இனப்பிரச்சினைக்கான ஒரு தீர்வை அவர் வெளியில் வலியுறுத்துவார். அதே நேரம் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலும் அவர் தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்டுவார். தமிழ் மக்கள் அவ்வாறு தேசமாக திரள்வார்கள் என்பதற்கு கடந்த நூற்றாண்டு முழுவதிலும் உதாரணங்கள் உண்டு. அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது தமிழ் பொது வேட்பாளர் என்ற அந்த எண்ணக்கரு செயலுரு பெறுகின்றது.
அவர் யார் எவர் என்பதற்கு அப்பால் அவரை நோக்கி தமிழ் மக்கள் தங்களுடைய வாக்குகளை திரட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் ஒரு 80-85 வீதமான வாக்குகளை இந்த பொது வேட்பாளர் என்ற இந்த நாங்கள் சொல்லுகின்ற இந்த வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலம் தமிழ் தேசிய இனப்பிரச்சினை ஒரு எரியும் பிரச்சினை என்பதை விட இலங்கை தீவு தமிழ் தேசிய இனப்பிரச்சினையை தீர்க்காமல் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல முடியாதென்ற செய்தியை உரத்து இலங்கை தீவுக்கும் இலங்கை தீவின் மீது செல்வாக்கு செலுத்துகின்ற பிராந்திய உலகளாவிய சக்திகளுக்கும் நாம் கூற முடியும். அந்த அடிப்படையில் இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஒரு பெரிய அளவில் வெற்றி பெறச் செய்ய வேண்டிய வெற்றி என்பது அவர் இலங்கை தீவின் ஜனாதிபதியாக போவதில்லை. ஆகவே தமிழ் மக்களின் ஒரு குறியீடென்ற வகையில் அந்த குறியீட்டை நோக்கி தமிழ் மக்கள் தங்களுடைய வாக்குகளை திரட்டி தங்கள் யார் என்பதையும் தங்களுக்கு என்ன தேவை என்பதையும் சொல்லுகிறார்கள் என்ற அடிப்படையில் இந்த நிலைப்பாட்டை வெற்றி பெறச் செய்ய வேண்டியது ஒவ்வொரு தமிழ் குடிமகனதும், ஈழத்து குடிமகன் மட்டுமல்ல, புலம்பெயர் குறிப்பாக 32 நாடுகளுக்கு மேல் சிதறி இருக்கின்ற எங்களுடைய தாயக மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த முயற்சியை வெற்றிகரமான முயற்சியாக மாற்ற வேண்டும் என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்னும் ஒரு பார்வைகளில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.